தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, நான் சொல்வதை செய், நீ குணம் பெறுவாய். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, சங்கீதம் முப்பது ரெண்டு இப்படியாக சொல்கிறது, நான் தேவனை நோக்கி அழைத்தேன், அவர் என்னை குணப்படுத்தினார். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினெட்டிலிருந்து பத்தொன்பது வசனங்களை பார்க்கும் பொழுது வேதம் இப்படியாக சொல்கிறது, ஆண்டவர் என்னை குணப்படுத்தினார், ஆண்டவர் என்னை பலப்படுத்தினார் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்று சொல்கிறது, அவர் என் காயங்களை குணப்படுத்தினார், அவர் என் காயங்களை குணப்படுத்தினார் என்று வேதம் சொல்கிறார். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவன் சொல்கிறபடி நாம் செய்வோமேயானால் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா வளமும் பெற்று நலமாயிருப்போம் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஒரு பள்ளி மாணவன் ஆசிரியருக்கு மிகவும் கீழ்ப்படிந்த பிள்ளையாயிருந்தான். ஆசிரியர் சொல்வதை எல்லாம் அப்படியே கேட்பான். அந்த பள்ளி மாணவன் பள்ளியில் எப்பொழுதுமே நன்றாக படிக்கின்ற மாணவனாயிருந்து பிற்காலத்திலே அவன் ஒரு பெரிய பேராசிரியராய் மாறினான். அவனை எல்லோரும் கேட்கிறார்கள், எப்படி நீங்க இவ்வளவு பெரிய பேராசிரியராக மாறினீங்க, எப்படி நீங்க இவ்வளோ பெரிய விஞ்ஞானியாய் மாறினீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் எளிதாக சொல்கிறார், நான் ஒன்றுமே செய்யவில்லை, என் குருநாதர் என்ன செய்ய சொன்னாரோ, என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நான் அப்படியே செய்தேன் என்று அவன் சொல்லுகிறான். அதே போன்று நீங்களும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செய்வீர்களே ஆகில் நீங்கள் குணம் பெறுவீர்கள். உலக வாழ்க்கையை நினைத்து போராடாதீங்க.
உலகத்தில் உங்களுக்கு போராட்டம் இருக்கு, ஆனால் இந்த போராட்டங்களை எல்லாம் ஜெயிக்கிற ஒரு மகா பெரிய சக்தி இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து உங்களோடும் என்னோடும் இருக்கும் வரை எந்த தீய சக்தியும் உங்களையும் என்னையும் மேற்கொள்ளாது. எந்த நோய் நோக்காடுகளும், எந்த மந்திரமும் மாந்தரிகங்களும், எந்த பயத்தின் ஆவியும், எந்த பொல்லாத கிரிகைகளையும் உங்களையும் என்னையும் தீண்டாது. நம்மை சுற்றி வந்து நம்மை அலைக்கழிக்கலாம், ஆனால் உங்களையும் என்னையும் மேற்கொள்ளாது. வேதத்திலிருந்து சாட்சியாக யோபு இருக்கிறார். யோபை அலைக்கழித்தது, மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது, எல்லாம் போயிற்று. இருந்தும் யோபு என்ன செய்தார் என்றால், ஆண்டவரை விட்டு மனதளவில் கூட அவர் வில அவர் விலகிச் செல்லாமல், ஆண்டவரை சபிக்காமல் ஆண்டவரை போற்றிக் கொண்டே இருந்தார். அப்படிதான் ஒரு நிகழ்வை நாம் பார்க்க போகிறோம். இரண்டு ராஜாக்கள் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தர் சிரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார் என்று சொல்கிறது. சிரியா ஒரு பெரிய தேசம். அந்த பெரிய தேசத்திலே ஒரு பெரிய படைத்தலைவன் இருக்கிறான். அவன் பெயர் நாகமான். அவன் எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி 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 என்று வெற்றியை நோக்கி கொண்டே சென்று கொண்டிருக்கிற ஒரு பெரிய படைத்தலைவன். அவனுக்கு நேர்ந்த நிகழ்வு பாருங்கள். அவன் உடம்பிலே குஷ்டரோகம் தலையிலிருந்து கால் வரை முழுவதுமாய் பரவிற்று. அந்த குஷ்டரோக பரவல் மூலம் அவன் மிகவும் வேதனைப்பட்டான். பெரிய படைத்தலைவன், படைக்கு அதிபதியாய் இருக்கிறவன், இந்த நோய் இருக்கின்ற காரணத்தினாலே அவனிடத்தில் மக்கள் அணுகி வரக்கூட வெட்கப்பட்டார்கள், பயந்தார்கள், எங்கே இந்த நோய் நம்மை தாக்கி விடுமோ என்று. அப்பொழுது அவன் வீட்டு வேலைக்காரி சொல்வதை கேட்டு அவன் அரசனிடம் செல்லுகிறான். ஆண்டவனே, நான் போய் குணம் பெற நீர் எனக்கு இஸ்ரவேலின் ராஜாவுக்கு ஒரு கடிதம் வரைந்து தாரும் என்று கேட்கிறான். அந்த கடிதத்தை கேட்டுக்கொண்டு அந்த ராஜா என்ன பண்றாரு? பத்து தாலந்து வெள்ளி, ஆயிரம் சேக்கால் நிறைய பொண்ணு, பத்து மாத்து வஸ்திரம் எல்லாம் கொடுத்து அனுப்புகிறார். அவன் கொடுத்துட்டு போய் அந்த இஸ்ரவேல் ராஜாட்ட கொடுக்கிறான். ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் என்னிடத்தில் வந்து இஸ்ரவேல் தீர்க்கதரிசி உண்டு என்பதை அறிந்து கொள்ளட்டும். யார் சொல்றா? எலிசா சொல்றார். அந்த ராஜா சொல்றாரு, எதுக்கு நீங்க என்கிட்ட வந்தீங்க? நான் என்ன குணமளிக்கிற கடவுளா என்று வெகுண்டு கோவப்படுகிறார். என்ன என் மேல படையெடுக்க ட்ரை பண்றீங்களா அப்படின்ட்டு அவரு மன உளைச்சலாறார். இதை கேள்விப்பட்ட எலிசா சொல்கிறார், என்னிடத்திலே வந்து இஸ்ரவேலில் தீர்க்கதரிசி உண்டு என்பதை நாகமான் அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி அழைக்கிறார். பாருங்க, ஒரு பெரிய அரசனால செய்ய முடியாது, பெரிய மருத்துவரால செய்ய முடியாது, ஆண்டவரின் ஊழியனால இதை செய்ய முடியும் என்பதை அவன் புரிந்து கொள்ளட்டும் என்று அவனை வரவழைக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நாகமான் குதிரைகளோடும் ரதத்தோடும் வாசற்படியிலே நிற்கிறான். ஆண்டவராகிய ஊழியக்காரன் எலிசாவின் வாசற்படியிலே ஒரு பெரிய படைத்தலைவன், படைக்கு அதிபதி, படைக்கு எல்லாத்துக்கும் அவன் தான் தலைவன், எத்தனையோ போர்ல வெற்றி கொண்டவன். அவன் வந்து வீட்டின் வாசற்படியிலே வேலைக்காரனை போன்று நிற்கிறான். என்ன கேட்கிறான்? ஐயா, அவர் வந்து என்னை தொட்டு குணப்படுத்திட்டோம் தொட்டு குணப்படுத்திட்டோம் என்று சொல்லி அவன் வெளியே காத்து கொண்டிருக்கிறான். இதை கேள்விப்பட்ட எலிசா என்ன சொல்றார்னா, ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாமிசம் மாறி நீ சுத்தமாவா என்று எலிசா சொல்லுகிறார். எலிசா தொட்டு கூட பார்க்கல, தொட்டு பார்க்கல, ஒண்ணுமே செய்யல, ப்ரே பண்ணல, எதுவுமே பண்ணல. நீ போ, யோர்தானில் ஏழு தரம் மூழ்கி எழுந்திரு, நீ சுத்தமாவா என்று சொல்லுகிறார். நம்மில் பழைய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, நிறைய பேர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்ப்பதில்லை. அவர் என்ன சொல்றது ஜெபத்தில், அவர் என்ன சொல்றது ப்ரேயரில், நான் ஏன் அப்படி செய்யணும், நான் இப்படி தான் இருப்பேன், நான் யாரு தெரியுமா, என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு தெரியுமா என்று சொல்லி நாகமானை போன்று ஒருவேளை இருமாப்புள்ளவர்களாய் நம்மில் பலர் இருக்கலாம். என் பதவி பெரிய பதவி, என் வீட்டில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, நான் வானா வருவாங்க, போனா போவாங்க, இவர் சொல்கிறத போய் நான் கேட்கணுமா அப்படின்னு தான் நாகமான் கூட பார்த்தீங்கன்னா இருமாப்போடு திமிரோடு கம்பீரமாய் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது வேலைக்காரன் சொல்கிறான், அவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட, நீங்கள் போங்க, யோர்தான்ல குளிங்கன்னு தானே சொன்னாருன்னு சொன்னார். அந்த பதினோராம் வசனத்தை பார்க்கும் பொழுது நாகமான் கடும் கோபம் கொண்டு, எலிசா கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு என்னை தொட்டு குணப்படுத்துவார் என்று நினைத்தேன், மாறாக அவர் அப்படி செய்யவில்லைன்னு ஒரு பெரிய வாக்குவாதம் நடக்கிறது. அந்த வாக்குவாதம் நிகழ்கிறதை பார்த்த அந்த வேலைக்காரன் ரெண்டு ராஜாக்கள் ஐந்து பதிமூணுல ஊழியக்காரன் வேலைக்காரன் அறிவுறுத்துகிறான், எஜமானனே, படைத்தளபதியே, நான் சொல்வதை கேளுங்கள். அவர் என்ன சொன்னார்? போய் யோர்தானில் ஏழு முறை குளிக்க தானே சொன்னாரு, நீங்க குளித்து தான் பாருங்களேன், ஒரு அற்புதம் நடக்கும் அல்லவா, உங்கள் சரீரம் குணமாகும் அல்லவா, குழந்தையைப் போல் மாறும் என்று சொல்லி இருக்கிறாரே, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தான் பாருங்களேன், அந்த வார்த்தையின் சத்தியம் உங்களை குணப்படுத்தலாம் அல்லவா என்று சொல்லி அந்த வேலைக்காரன் அவருக்கு அறிவுரை கூறுகிறான். இதைத்தான் சங்கீதம் நூத்தி ஏழு இருபதிலே ஆண்டவராகிய தேவன் இப்படி சொல்லுகிறார், என் வார்த்தையை அனுப்பி உன்னை குணமாக்குவேன், என் வார்த்தையை அனுப்பி உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் கூட உங்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்கிறார், என் வார்த்தைக்கு கீழ்ப்படி, நான் சொல்வதை செய், நீ குணம் பெறுவாய். என் வார்த்தைக்கு கீழ்ப்படி, நான் சொல்வதை செய், உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கி நீ சமாதானமாய் சந்தோஷமாய் இருப்பாய். என் வார்த்தைக்கு செவி கொடுத்து கேட்டு நடப்பாயேயானால் நீ நடக்கின்ற ஒவ்வொரு பாதைகளும் செம்மையாயிருக்கும். என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நான் வாய்க்க பண்ணுவேன். நீ ஒரு விதை விதைத்தால் அது நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாய் நான் மாற்றுவேன். நீ செய்கிற வேலைகளிலே உன் கையின் பிரயாசங்கள் அனைத்திலும் நான் இருப்பேன். உன் பிள்ளைகளின் எதிர்வாழ் எதிர்காலத்திலே அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாயா? நான் சொல்வதை கேள். உன் பிள்ளைகள் வாழ்க்கையிலே வளமாய் வாழ்வார்கள், அவர்கள் கலக்கம் அடைவதே இல்லை என்று சொல்லுகிறார். நாமான் நாகமான் என்ன செய்தான்? ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே அந்த வேலைக்காரன் என்ன சொன்னானோ, நாகமான் என்ன செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டதோ அதை அப்படியே கீழ்ப்படிந்தான். நாகமான் ஏழு முறை மூழ்கின பொழுது அவன் மாம்சம் முழுவதும் சிறு குழந்தையைப் போல, பச்சை குழந்தையைப் போல சரீரம் முழுவதுமாய் மாறிற்று. எப்பேற்பட்ட அதிசயம் பாருங்கள். அவன் கீழ்ப்படியாதவரை அவன் ரோமங்கள், அவன் சரீரங்கள் எல்லாம் கேடுள்ளதாய் பாடுள்ளதாய் இருந்தது. எப்பொழுது அவன் கீழ்ப்படிய ஆரம்பித்தானோ, எப்பொழுது அந்த எலிசா தீர்க்கதரிசி அந்த ஊழியக்காரர் சொன்னதை செய்தானோ, உடனே மாற்றம் அடைந்தது. அவன் மாற்றம் அடைந்து ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லுகிறான், திரும்பி வந்து எலிசாவினிடத்தில் சொல்கிறான், இஸ்ரவேலில் தேவனை தவிர பூமி எங்கிலும் வேறு தேவன் இல்லை. அந்த படைத்தலைவன் ஆண்டவரை பார்க்கவில்லை, ஆண்டவரின் ஊழியக்காரர் வந்து தொடவில்லை. தொடாமலேயே அந்த வார்த்தை சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கீழ்ப்படிந்த பொழுது அவன் சொல்லுகிறான், இஸ்ரவேலிலே இருக்கிற தேவனை போன்று வேறு தேவனே இல்லை. நீங்களும் நானும் கூட இயேசுவை சுவைத்திருக்கிறோம், இயேசுவை அறிந்திருக்கிறோம். இந்த நாகமானை போன்று நீங்களும் நானும் சொல்ல முடியுமா? இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை போன்று, இயேசு கிறிஸ்துவை போன்று வேறு தெய்வம் இல்லை என்று சொல்ல முடியுமா? குருக்கள், கன்னியர்கள், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் சொல்ல முடியுமா? இந்த எலிசா தீர்க்கதரிசனிடத்தில் இந்த பரிசு பொருட்கள் எல்லாம் பத்து தாலந்து வெள்ளி, ஆயிரம் சேக்கால்கள் நிறைய பொன், பத்து மாற்று வஸ்திரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்ட பொழுது, காணிக்கை கொடுக்கப்பட்ட பொழுது அவன் சொன்னான், இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நீங்களும் நானும் அவ்வாறு சொல்ல முடியுமா? அவ்வாறு சொன்ன காரணத்தினால்தான் அவர் எலிசா தீர்க்கதரிசியாயிருக்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவருடைய தோட்டத்தின் வேலைக்காரர்களாயிருக்கிறோம். எலிசாவால் அற்புதம் செய்ய முடிந்தது, உங்களால் என்னால் அற்புதம் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் நீங்களும் நானும் குரு வாழ்க்கையிலே, துறவற வாழ்க்கையிலே, ஊழியத்தில் இருந்தாலும் உங்கள் வீட்டிலும் என் வீட்டிலும் முழுவதுமாய் சமாதானம், சந்தோஷம் இல்லை. ஏனென்றால் நீங்களும் நானும் எலிசாவை போல் இல்லை. எலிசாவை போல் எப்பொழுது மாறுவீர்களோ உங்கள் வீட்டிலும் என் வீட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தை எவ்வாறு விடுதலை கொடுத்ததோ, எவ்வாறு ரட்சிப்பை கொடுத்ததோ, எவ்வாறு சுகத்தை கொடுத்ததோ, எவ்வாறு சந்தோஷத்தை கொடுத்ததோ, அவ்வாறே உங்கள் வீட்டிலும் சந்தோஷம் கொடுக்கப்படும். எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று சொன்ன வசனங்களை தியானித்து பாருங்களேன். இன்று சொன்ன வசனத்தை கேட்டு தயவு செய்து சிந்தித்து பாருங்களேன். இன்று சொன்ன வசனங்களை தயவு செய்து ஜெபித்து ஆண்டவரிலே தியானித்து பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் குறைகள் எல்லாம் நிறைவாகும். நீங்கள் செலவு செய்யுங்கள், ஆண்டவருக்காய் செலவு செய்யுங்கள், ஆண்டவரின் ஊழியத்திற்காய் செலவு செய்யுங்கள். எப்படி காசு கொடுக்க சொல்றீங்களா பிரதர்னா, காசு கொடுக்காதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்காக பயணம் செய்யுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்காக உங்கள் யூடியூப் ஆன் பண்ணி வையுங்க. ஆண்டவருடைய வார்த்தையை பலமுறை பலமுறை கேட்டு தான் பாருங்களேன். நீங்கள் சுகம் பெறுவீர்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.